மிதவை நகரம் கேள்விப்பட்டிருக்கோம், மிதக்கும் கப்பல் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னடா மிதக்கும் வீடு? ஆமாங்க, இங்க வீடு மிதக்குது. என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுனாமி, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு போன்ற பல்வேறு இயற்கை சீற்றங்களால அதிக அளவில் பாதிப்படையும் நாடுகள்ல japanும் ஒன்று. இங்கு ஆண்டுதோறும் அதிக அளவுல நிலநடுக்கம் ஏற்படுதாம். இதன் காரணமா பெரும் பொருள் சேதமும் உயிர் சேதமும் உண்டாகுது. இந்த நிலையில japanின் ஏர் தன்ஷின் என்ற நிறுவனம் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில நிலநடுக்கம் ஏற்படும் போதும் சென்சார்கள் மூலமா விரிவடையும் ராட்சத பலூன் வீட்டை சில அடிகள் நிலத்திலிருந்து மேலே உயர்த்துகிறதாம். இதன் மூலம் நிலநடுக்கத்தால் ஏற்படும் பாதிப்பை முழுமையா குறைக்க முடியும் என நம்பும் அந்த நிறுவனம் நிலநடுக்கம் நின்ற பிறகு வீட்டை பழைய நிலைமைக்கு மாற்றிவிடலாம் என்ற நம்பிக்கையும் கொடுத்திருக்குது. இப்படி ஒரு வீடு நமக்கு இருந்தா நமக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க.